அந்த பாயுடைய இதுலையும் நான் காட்டினேன் காய்க்கலாம். ஒருவேளை அல்லாஹ் நாடினால் அதை வெளிச்சம் கொடுக்க இடமாகவும் அல்லாஹ் மாத்தலாம். அதுவும் அவன்கிட்ட தான் இருக்கு. அப்ப நம்ம இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த நிலையில செஞ்ச நன்றியை ஏற்றுக்கொண்டாயே அல்ல, நான் வந்து சாதாரண மனிதர், உன்னுடைய அடிமை, நான் எந்த இடத்துல உன்னை நன்றி செலுத்துறது எனக்கு தெரியலை, என் நன்றியை ஏற்றுக்கொள்ளி அல்லாண்டு மனமுருகி கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நன்றி செலுத்தினது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்தையும் சொல்லி இன்னைக்கு முடிப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. மாட்டு மந்தை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், மாட்டு மந்தை. அந்த நேரத்துல ம மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு செல்வத்தை அள்ளி கொடுத்துட்ட, முதல்ல ஒரு வே வேலைக்காரருக்கு மகனா பிறக்க வச்சேன், அதுக்கு பிறகு நபித்துவத்தை கொடுத்தேன், இப்ப இவ்வளவு செல்வத்தை எத்தனை செல் எவ்வளவு செல்வம், பனிரெண்டாயிரம் அந்த பனிரெண்டாயிரம் நாய்கள் இருந்துச்சான் அந்த ஆட்டு மந்தையை மேய்க்க. அப்ப ஆட்டு மந்தை எவ்வளவு இருக்குன்னு நம்ம கணக்கு படிக்கிறோமே. அப்படிப்பட்ட செல்வத்தை கொடுத்தான் அல்லாஹ். அதை பார்த்து மலக்குமார்கள் சொன்னாங்க, இப்ப இவங்களை கலீலாக நீ தேர் நண்பராக தேர்ந்தெடுத்திருக்கியா அல்லாஹ், எதை வச்சு நீ இவ்வளவு சொத்து சொத்தை கொடுத்துருக்க, அதனால உன்னைய அவங்க வணங்குறாங்க, நன்றி செலுத்துறாங்க, அவங்கள நண்பராக நீ தேர்ந்தெடுத்திருக்கிய, அவங்க நண்பராக நீ தேர்ந்தெடுத்த காரணத்தை நாங்களும் தெரிஞ்சுக்கிறணும்னு மலக்குமார்கள் அல்லாட்ட கேட்டாங்களாம். அல்லாஹ் தஆலா நீங்களே போய் பரீட்சிச்சு பார்த்துக்கங்கன்ட்டான். இப்ப மலக்குமார்கள் வர்றாங்க அந்த காட்டுல, சுப்புகுன் குத்தூசுன் ரப்பனா ரப்புல் மலாயிகத்திஹி வர்ரு அந்த திக்கரை ஓதுறாங்க. ஓதுன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்தாங்க. பார்த்த உடனேயே அதை கேட்ட உடனே அதுல மலக்குமார்களுடைய குரல் எப்படி இருந்திருக்கும், அந்த ரா அந்த காட்டுல உள்ள அந்த ரம்மியமான நிகழ்வு எப்படி இருந்திருக்கும். என்ன செஞ்சாங்க, அந்த அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, மனித உருவத்துல இருந்த மலக்குமார்கள்ட்ட, திரும்ப ஒருக்கா சொல்லுங்களேன், நாங்க திரும்பலாம் சொல்ல முடியாது, நீங்க என்ன தருவீங்க? நான் என்ன என்னுடைய ஆட்டு மந்தையில பாதியை தரேன், என்னுடைய ஆட்டு மந்தையில பாதியை தந்துறேன், வாக்கு மாற மாட்டேன் சொல்லிட்டாங்க. ஒரு முறை அவங்க இன்னொரு முறை சொல்லிட்டாங்க. அடுத்து கேட்குறாங்க, இன்னொரு முறை சொல்லுங்களேன். அடுத்த முறை அவங்க சொல்றாங்க, நான் இப்போ இப்போ என்ன தருவீங்க, இந்த மீத பாதி இருக்குல்ல அதையும் தந்துடுறேன், அந்த ஆட்டு மந்தையும் தந்துடுறேன். திரும்ப அதில் அவங்க என்ன மனப்பாடம் பண்ணலை, அது அவங்களுக்கு தெரியலண்டா திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதுல அந்த லைஃப்ல அந்த வார்த்தையில சுப்புகுன் குத்தூசுன் ரப்பனா ரப்புல் மலாயிகத்திஹி வர்ரு, இந்த வார்த்தையில அப்படியே ஈர்த்து போன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப என்ன கேட்குறாங்க, இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க, இப்போ நீங்க என்ன கொடுப்பீங்க, ஆட்டு மந்தையை பூரா கொடுத்துட்டீங்கன்னு, அந்த ஆடை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, நான் வாரேன், இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க. அப்ப அந்த மலக்குமார்கள் சொன்னாங்களா, நீங்க நண்பரா தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதியான ஆளத்தை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறப்ப நாங்க நான் பார்த்தா புரிஞ்சுக்கிட்டோம். நான் அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்கள் அல்லாவுடைய ஏவல்ல வந்தோம், நாங்கள் போகிறோம், எங்களுக்கெல்லாம் இந்த ஆடை வச்சு நான் மலக்குமார்கள் வானத்தில் போய் மேய்க்க போகிறாங்க, அவங்களுக்கு ஆடு தேவையில்லை இல்லையா, அதனால எங்களுக்கு ஆடு வேணாம். அப்போதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, ஒரு நபி கொடுத்துட்டு திருப்பி வாங்குறதுக்கு அழகா, அதனால இந்த ஆட்டை நான் திருப்பி வாங்க மாட்டேன்.
இந்த ஆட்டை நான் திருப்பி வாங்க மாட்டேன், நான் வாரேன்னு சொன்னதையும் நான் திருப்பி வாபஸ் பெற மாட்டேன். அப்ப அல்லா அல்லாட்ட மலக்குமார்கள் கேட்பாங்க, யா அல்லா நாங்க இப்ப இக்கட்டான இப்ப எப்படி வந்து மாட்டிக்கிட்டாங்க, இப்ப அவங்க ஆடை கொண்டுகிட்டு போக முடியாது, ஆடு மேய்க்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூட்டிட்டு போகவும் முடியாது. இப்ப அல்லாட்ட கேட்கறாங்க, யா அல்லாஹ் இதுல என்ன உன்னுடைய ரகசியம் இதுல என்ன வச்சிருக்கேன்னு தெரியலையே. அப்பதான் அல்லாஹ் சொன்னானா, அந்த ஆடுகளுடைய பரக்கத்தை நான் அதிகமாக்கிறேன் கியாமத்து நாள் வரை. அவர்கள் ஆடு மேய்க்கிறதுக்கு கூலி தொழிலாய வர்றேன்னு பணிவை சொன்னாங்க இல்லையா, பணிவின் சிகரமான ஒரு ந முத்து நபியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய அவருடைய சந்ததியில் பிறக்க வைப்பேன். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக உட்கார்ந்துருக்கோம்டா, சாதாரணம் இல்லைம்மா. அவங்க செலுத்தின நன்றி இன்னைக்கு நம்ம செலுத்தின நன்றியில நம்மளுக்கு இந்த காரியம் நடந்திருக்கு அப்படின்னு எதையாவது ஒரு காரியத்தை ஒவ்வொருத்தர் வச்சிருக்கோமா? சொல்ல வேணாம், நீங்க அவங்களுக்கு தெரிஞ்சாச்சு. ஒரு ஒரு காரியங்கள் நான் செலுத்தின நன்றி, அல்ஹம்துலில்லாஹ் இந்த துனியாவில் எனக்கு இதை இதை நடத்தி கொடுத்துருக்கான். நீ கண்டிப்பா மறுமையை கபூர்ல எனக்கு சக்கராத்து வருத்தல நடத்துவான், கபூர்ல நடத்துவான், மறுமையில தருவான். என்னுடைய என்னுடைய நன்றியெல்லாம் அல்ல சுக்குரை எல்லாம் கண்டிப்பா அல்லாஹும்ம லக்கல் வந்து வழக்கல் சுக்கூர் நம்ம சொல்லும் போது ரப்புல் ஆலமீன் சொல்றான், என்னைய பார்த்து அல்ல எனக்கு நன்றி செலுத்திட்டானே ஆடி. அப்ப இப்படி நன்றி செலுத்தக்கூடியதுக்கு எத்தனையோ ஏராளமான விஷயங்கள் இருக்கு. நம்ம அதையெல்லாம் ஓரளவு பார்ப்போம். அடுத்தது அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், மனிதனுக்கு மனிதன் நன்றி செலுத்தாத வரை உன்னுடைய நன்றியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறான். மனிதனுக்கு மனிதன் நன்றி செலுத்தாத வரை. இப்ப மனிதனுக்கு மனிதன் எப்படி நன்றி செலுத்துறது? அவங்கவுங்க செய்யக்கூடிய, இப்ப சொல்லுவோம் இல்லையா, சின்ன பிள்ளை வந்து நம்மகிட்ட ஏதாவது கொடுக்கும் thanks சொல்லிட்டு அது சந்தோஷப்படும். அதுக்கு தான் ஜஸாக்கல்லா ஹைரு ஜஸாக்கில்லா ஹைரு நம்மளுக்கு சொல்ல வச்சிருக்காங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம அதை சொன்னோம்னா நம்மளை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நான் எப்பவுமே ஏதாவது ஃபி அமான் இல்லான்னு சொல்லுவேன். அதனால பல பேர் எனக்கு ஃபி அமான் இல்லான்னு பேர் வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். இப்ப நான் ஒரு தாய்கிட்ட பழகுனேன் இல்லையா, அந்த தாய் எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன, ஃபி அமான் இல்லா சொல்லிட்டு தவக்கல் அல்லான்னு சொல்லி அனுப்புமான்னு சொல்றாங்க. இப்ப அவங்கள்ட்ட பழகுனதுக்கு பிறகு இப்ப எனக்கு அந்த அந்த வார்த்தை வந்து இப்ப எனக்கு தவக்கல் தல்லான்னு பேர் வைக்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பல பேர் என்னைய வந்து ஃபி அமான் இல்லான்னு கூப்பிட நான் எத்தனையும் பார்த்திருக்கேன்.
நல்ல பேரு, நல்ல பேரு.
மாஷா அல்லா, அல்லாஹ் தாலா அதை ஒப்புக்கொள்ளட்டும் இன்ஷா அல்லா. அவனுடைய பாதுகாப்பு தானே, அல்ஹம்துலில்லாஹ். அது நல்லா தெரியுதுமா, அவனுடைய பாதுகாப்புல அல்லாஹ் வாழ வைக்கிறது நம்ம கண் முன்னாடி. இந்த போன வாரம் வியாழக்கிழமை நாங்கள் வர்றது வந்த ஆட்டோ ஆக்சிடென்ட் அந்த பைக்கில் மோதுனது இன்னைக்கு வரையில எனக்கு அந்த இடம் வரையிலே படபடன்னு வருது. அல்லாஹ் காப்பாத்திட்டான் அல்ஹம்துலில்லாஹ். அந்த இடத்துல நான் நன்றியை தான் நான் நினைச்சேன், ஏன் அல்லாஹ் என்னை காப்பாற்ற வச்சு இந்த வாரமும் போக வைக்கிறியே, உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சி. அந்த ரவுண்டிங் திரும்பல, அதுக்குள்ள என்னமோ ஒரு காரணமோ ஒரு தடையை வந்து போட்டாங்க. இன்னைக்கு நடந்தது, ஆட்டோக்காரன் அந்த பாதையில வரல, திருப்பி சுத்தி வேற பாதையில கூட்டி போனாலும் விட்டுட்டு போயிட்டார்.
அப்ப அந்த பாதையில வரக்கூடாது, அந்த வராம இருக்கிறதுக்கு அது என்ன நன்மை இருக்குன்னு தெரியல. அப்படி ஒவ்வொரு கண நேரமும் அல்லாஹ் நம்மளுடைய இதை நன்றியை ஏற்றுக்கொள்கிறாங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம மனிதர்களுக்கு மனிதர் நன்றி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த நன்றி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தே ஆரம்பிக்கணும். நம்ம குடும்பம், அல்லாஹ் தாலா குடும்பம்னு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது பெரிய கிஃப்ட்டுமா. நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பெரிய நியமத்து நம்மளுடைய குடும்பம், உறவுகள். இன்னைக்கு உறவுகள் எல்லாம் உடைஞ்சு போய் நொறுங்கிய கண்ணாடிகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. எங்கேயோ ஒரு குடும்பம் ஒற்றுமையா இருக்கு பார்க்கும்போது நம்மளுக்கு ஏக்கமா வேற இருக்கு. ஒரு சில குடும்பங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஏக்கம், இப்படிலாம் அந்த குடும்பத்துல இருக்காங்களே. அப்ப விட்டு கொடுத்து போறவங்களை என்ன பேர் வந்துருது? இழிச்சவாத்தனம்ன்றாங்க. சேர்ந்து போய் இருக்கிறவங்களை பார்த்தா என்ன சொல்றாங்க? எதுக்கு என்ன காரணத்துக்கோ வந்து ஒட்டுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முசாபா செய்யறது இல்லம்மா. ஒருத்தருக்கு ஒருத்தர் முசாபா செய்யறது இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சு சலாம் சொல்றது இல்லை. உறவுகள் எல்லாம் எங்க போய்க்கிற? அப்ப இதுல என்ன அல்லாஹ் தஆலா நன்றி எப்படி வரும்? நம்ம நன்றி எப்படி செலுத்துவோம்? எத்தனையோ என்னென்ன விஷயத்துக்கும் நம்ம யாருக்கோ உதவி இருப்போம், நம்மளுக்கு யார் யாரோ உதவி இருப்பாங்க. இது வந்து காரண உலகம் தானே, காரண உலகம் தானே உலகத்துல அல்லாஹ் தந்திருக்கான். இந்த காரண உலகத்துல நம்ம அறிஞ்சு இன்ஷா அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். இன்ஷா அல்லாஹ் நன்றி நம்ம செலுத்திட்டோம்டா, அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சுக்குர் செஞ்சிட்டோம்டா, சபூர் அல்லாஹ்.